பரமேசா ஐயா செருப்பால் அடி பட்டி
பார்வதா
அரோகரோ.
செருப்பால் அடி பட்டி ரமே பரமேசா. அந்த செவி எனக்கு சொல்லும் ஐயா செருப்பாலே உதவாங்க நீ நாம இந்த செருப்பால் அடிப்பட்ட சிவனையா வணங்குவது, செருப்பால் அடிப்பட்ட சிவனையா
டேய் சாகரியா, டேய் சாகரியா, டேய் சாகரியா, போய் போய் திருப்பாரத்து சிவனையா வணங்குவது.
ஏன் பெருசாமி செருப்பால கூட அடி வாங்கலாமா பெருசாமி?
செருப்பால் அடிப்பட்ட சிவனையா வணங்குவது அப்படின்னு அவர் சங்க சங்கியா கேட்கிறாங்க.
பெருசாமி சாமியிலே பெரியசாமி.
வர்றவங்க மக்கள் எல்லாம் சார தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ பார்க்க போறீங்க, சரியா?
ஏன் போறீங்க? நான் சிவனை பார்க்க போறேன். இந்த செருப்பால் அடிப்பட்ட சிவனையா பார்க்க போறீங்க? இந்த செருப்பால் அடிப்பட்ட சிவனையா பார்க்க போறீங்க அப்படி சொல்றாங்களே.
பார்க்க போறீங்க. முதல்ல நாயகம் எடுக்கு.
என் காதுல எப்படி இருக்கு? ஒரு ஆம்படியார சொன்னா எப்படி இருக்கு?
வெக்கமா தான் இருக்கும்.
அப்படியே காதலன் ஆராசத்தை காசி விட்ட மாதிரி இருக்க.
ஆமா ஆமா, ஈத்த காசு ஊத்துற மாதிரி இருக்குது.
எனக்கு தெரியாம யாருக்கிட்ட செருப்படி வாங்கினேன்?
சாமி சாமி, இப்ப கோலால உதவாங்களா, கல்யாண உதவாங்களா?
அதான் சொல்லுமா.
இருக்கலாம்.
சாட்டியால கூட சாட்டியால கூட உதவாங்களாம். இப்படி பிரமாதமா இருக்குது.
ஏடா டேய் டேய் டேய், அட பாவி.
சாட்டியால கூட உதவாங்களாம். போய் போய் பரம கடவுள் பெரிய சாமி, படியாளுக்கு பரம கடவுள் திருவண்ணாமலை லபருவாயா
ஆ, செருப்பால் அடி வாங்கலாமா? ஆ,
திருவண்ணாமலை பௌர்ணமி உள்ள கூட்டம் வருது டிபார்ட்மெண்ட்டுக்கு. உங்களுக்கெல்லாம் வரம் கொடுக்கிறாள். நீ போய் போய் செருப்பால உதவி வாங்கிறீங்க சாமி, உனக்கு சூடு சோறு இல்லையா?
நீ புரியுது உள்ள நீ யாருக்கிட்ட செருப்பால உதவாங்க கடவுது. ஆமா,
நீ அம்மா சொன்ன தான் நான் சொல்றேன்.
ஏண்டா என்ன போய் செருப்பால் அடிக்கிற ஒருத்துக்கிறாங்களா?
ஏன் செருப்பால உதவாங்க? எதுக்கு வாங்கினா? என்ன காரணம்? ஏன் செருப்பால உதவாங்க? என்ன காரணம்?
டேய் விளக்கத்தை சொல்றேன்டா, இருடா. ஏன்டா தொண்டையும் கத்துற தொண்டைதான் இல்லைன்னு சொல்லி சொல்ற. கள்ளம் கபடரியா கண்ணப்ப வேடுவனார்.
ஓஹோ,
கள்ளம் கபடரியா கண்ணப்ப வேடுவனார். சிறுப்பால் அடிப்பட்ட நடி பார்வதியை கண்ணு.
பார்வை. ஆ, ஓ,
டேய் சிறுப்பால் யாருக்கிட்ட வாங்கின?
என்ன ஊர்ல வாங்கினாரு கேளு செருப்பால.
எந்த ஊர்ல, எந்த இடத்துல, எந்த தேதி, எந்த மாசம்?
விளக்கமாய் சொல்லுவேன். கள்ள கவனரியா கண்ணப்பன் வேடுவன் நயினார்.
வேடு நைனார். எதுக்காக? ஏன்?
சொல்லு, விளக்கமாய் சொல்றேன்.
காலத்துக்கு கண்ணுல வச்சு சொன்னாங்கடா, அது தோசை சொன்னாங்கடா.
என்னடா டேய், என்ன
டேய் கள்ளம் கபடமில்லாமல் கண்ணப்ப வேடுவன்.
ஓ,
அவன் தினந்தோறும் கானகத்திற்கு செல்வது, மிருகங்களை வேட்டையாடுவது, வேட்டையாடிய மிருகத்தின் மாமிசத்தை வீட்டுக்கு கொண்டு வருவது, அப்படி கொண்டு வந்த மாமிசத்தை வீட்டிலே சமைப்பது, அப்படி சமைத்த மாமிசத்தை ஒன்றொன்றாக எடுத்து புசிப்பது.
கொண்டு வருவது, சமைப்பது, புசிப்பது,
எந்த மாமிசம் சுவையாக இருக்கிறதோ அந்த மாமிசத்தை படையிலே வைப்பது பழக்கம்.
இருக்கிறதோ பழக்கம்.
அவன் மனதிலே கள்ளம் கபடமில்லாதவன்.
டேய் சாமியா,
இப்பேற்பட்ட ஒரு தொண்டனும் இருக்கின்றானா அப்படி என்று மனதால் நினைத்தேன்.
இருக்கின்றன.
அன்னவனை சோதிக்க வேண்டும் அப்படி என்று என்னுடைய லிங்காதாரத்தின் ஒரு கண்ணை ஒழுகும்படி செய்தேன்.
சோதிக்க வேண்டும் ஆஹா ஆஹா ரத்தமா.
அப்படி ஒழுகும்படி செஞ்ச ஆமா, அவன் பார்த்தான், பரமக்கடவுள் லிங்காதாரத்திற்கு கண்ணாகப்பட்டது ஒழுகிறது அப்படி என்று அம்பை எடுத்தான். ஒரு கண்ணை நோண்டி, ஆமா, அவருடைய கண்ணை நோண்டி லிங்காதாரத்திற்கு பொருத்தினான்.
அவன் கண்ணா ஒரு பக்கம் அமைக்கிறான்.
ஆமா, மீண்டும் அண்ணவனை சோதிக்க வேண்டும் என்று நினைத்து என்ன செய்தேன்?
ஆஹா என்ன?
மற்றொரு கண்ணையும் ஒழுகும்படி செய்தேன் லிங்காதாரத்திற்கு.
ஆஹா ஆ
ஐயோ, பரமக்கடவுளுக்கு இரண்டு கண்களும் போய்விட்டது அப்படி என்று மற்றொரு கண்ணை அம்பை எடுத்து மற்றொரு கண்ணையும் நோண்டினான்.
ஆ ஆ
நோண்டுகின்ற நேரத்தில் நினைத்தான், பரமக்கடவுளுக்கு தன்னுடைய மற்றொரு கண்ணை நோண்டி விட்டால் அந்த பரமக்கடவுளுக்கு லிங்காதாரத்திற்கு கண் எங்கே பொருத்துவது அப்படின்னு அவனுக்கு தெரியல.
ஆஹா நோண்டி விட்டால் ஆஹா ஆ ஆஹா ஆ
காலைல செருப்பு போட்டிருந்தான். அந்த அடையாளத்திற்காக பரமக்கடவுள் லிங்காதாரம் இங்கேதான் இருக்கிறது அப்படி என்று அடையாளத்திற்காக அந்த கண்ணை நோண்டி வச்சான்.
ஆஹா ஆஹா ஆஹா
அவன் போய் அந்த செருப்பால் அடி பண்ணு சொல்றான்.
ஏய்,
அப்படி செருப்பால வாங்கலாம்.
கேட்டா இருந்தாலும் கோவம் வருமான்னு எதனா கேட்டா
எப்பயுமே வராது, கோவம் வராது.
இவரு கோவம் வருதோ இல்லையா, வாத்தியார் பிள்ளைக்கு கோவம் இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன பரமக்கடவுளை பார்த்து செருப்பால் அடிச்சுனாக்கா கட்டிக்காரன் 50 ரூபாய்க்கு கேக்குறான்.
பரமேசா,
பார்வதா,
பார்வதா
இன்னும் ஒண்ணே ஒண்ணுங்க கேட்டா கோவம் வராத.
கேளு கேளு கேளு.
தாராளமாக பார்வதா.
பரமேசா, ஐயா வில்லால் அடி பட்டி ரம்ய பரமேசா, வில்லால் அடி பட்டி ரம்ய பரமேசா, கல்லால் அடிப்பட்ட, செருப்பால் அடிப்பட்ட, வில்லால உத வாங்கினது யார் கையால வாங்கின?
இதெல்லாம் சுத்தமான கந்தல் கொடுக்க மாட்டேங்குதுடா. குடும்பம் இது போய் வில்லால உதவாங்கிட்டு யாரால வாங்குறது யாருக்கு?
என்னடா டேய், அவன் சொல்றானா அவன் ஏன் பேச்சு கேட்டு வந்து பேசுறடா?
ஓ இப்ப என்ன பண்ண வில்லா?
என்ன வில்லால அடிக்கிறவங்க கூட இருந்தாங்களா?
அம்மா சொன்னாங்க, அது காரணம் என்ன?
டேய், பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விகட விரோதம் என்பது ஏற்பட்டு
ஓ ஏற்பட்டு
நாடு நகர உப்புச்சட்டி வரவோடு துரியோதனன் பறித்துக் கொண்டு 12 வருட வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கானகத்திற்கு செல்லும்படி கட்டளையிட்டான்.
ஆஹா ஆ துரியோதனன் ஆ
ஆமா, நேராக முதல்வனமாகிய சூரிய வனத்தில் தாத்தாவாக விளங்கக்கூடிய வேதவியாசர் தெரிவிக்கின்றார்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
ஐவர் ராஜாக்களை அழைத்து, ஐவர் ராஜாக்களே, துரியோதனன் நாட்டிலே இருக்கின்றான்.
இருக்கின்றார்,
அவன் பலவிதமான ஆயுதங்களை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான்.
வைத்திருக்கின்றார்.
பாரதம் என்பது ஏற்பட்டாலும் ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம்.
ஏற்படலாம், போகலாம்.
ஆனால் அதில் 5 பேர் யாராவது சென்று நேராக சிவபெருமானை வணங்கி பாஸ்பத கணையும் சிகமவாளையும் பெற்று வந்தார்.
சென்று வணங்கி ஆஹா. பெற்று வந்தால்
பிற்காலத்தில் பாரத போர் என்பது ஏற்படுகின்ற நேரத்திலே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு தெரிவித்தவுடனே ஐவர் ராஜாக்கள் யார் செல்வது அப்படி என்று நேராக நினைத்து பார்க்கின்ற நேரத்திலே ஐவர் ராஜாக்களில் நடுபிறந்தோன் அர்ஜுன பெருமான் சென்றார்.
ஆஹா. இருக்கும் ஆ. ஆஹா. ஆ. சென்றால்
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூன்று ஆசை வெறுத்து அவன் சென்றால் பாசுபதகனையும் சிகமுகவாளையும் வாங்கி வரலாம் அப்படி என்று சொல்ல கோபாலக்கண்ணன் அருளினால் சென்று நேராக என்ன செய்தார்?
வெறுத்து ஆஹா. சொல்ல ஆ. ஆ. ஆ.
60 அடி கம்பத்தை நாட்டி அந்த கம்பத்தின் மேல் செப்பு குடத்தை கவிழ்த்து செப்பூசி அதன் மேல் ஊன்றி பத்மாசலமாக நின்று பிராதன வாழ்க்கையில் சுழிமுனை ஏற்றி அக்னி மண்டலம், ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம் என்பதை தாண்டி பிரேகிய கய கும்பவழியாக சென்று சந்திர புஷ்பக்கர தீர்த்தவிலாச வழியிலே நின்று பிடரியின் வழியில் நாசியை செலுத்தி நாசி முனையில் பார்வையாக்கி மழை என்கிற பிரம்மகல்பம் உண்டு.
நாட்டி ஆஹா. ஊன்றி நின்று ஏற்றி தாண்டி சென்று நின்று உண்டு.
அவ்விடத்தில் மணவடகு தரிசனம், இந்து தரிசனம், அறிவன் தரிசனம், ஆதார தரிசனம், ஆத்ம தரிசனம், கைலாய காட்சி, பூர்ண தரிசனம் கண்டு ஓர் வகையில் உற்று பார்க்கும் அளவில் 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், தாமரை சங்கம், எறும்பு கடைசி, யானை முதல் 84 100 100,000 பேதாபேதமான ஜீவன்களும் இஸ்ருடைய கர்ப்பமாகிய உதிரேஷத்தில் புருஷனுடைய நாதமாகிய சிக்கிலம் சேர்ந்து 21 சுழி நடுவில் அவன் அத்திரம் குதித்து மறுத்துளி போல் பாய்ந்து 10ஆம் நாள் தண்ணீர் மெல்லையும் கூடாமல் இருந்து 14ஆம் நாள் 2 மெழுகுவிதமாகி ஓர் அண்டம் போல் உருண்டு முதல் மாதத்தில் உதிரத்தில் மாமிசம், இரண்டாம் மாதத்தில் கழுத்திடுப்பு, மூன்றாம் மாதத்தில் கரசரணாதி, நான்காம் மாதத்தில் நரம்புகள் பரவி, ஐந்தாம் மாதத்தில் முகமுக்கு வாய்ச்சல் உண்டாகி, ஆறாம் மாதத்தில் நவதுவாரம் பள்ளிகள் படர்ந்து, ஏழாம் மாதத்தில் நகபுரோமம் உண்டாகி, எட்டாம் மாதத்தில் பிராணன் படர்ந்து, ஒன்பதாம் மாதத்தில் ஊன் உணர்ச்சி உண்டாகி, 10ஆம் மாதத்தில் அக்னிகுண்டத்தில் வருத்தமடைந்து தனஞ்சயை உதைத்து தள்ள யோனியின் வழியாக மானிட மக்கள் குவா குவா என்ற சத்தத்துடன் பிறந்து 66,000 நரம்புகள் ஒன்றாக பரவி சர்வ சங்கார காலத்தில் சர்வ ஜீவன்களும் விந்துவில் அடங்கும், விந்து நாதத்தில் அடங்கும், நாதம் சக்தியில் அடங்கும், சக்தி பரத்தில் அடங்கும், பரம் பிரம்மத்தில் அடங்கும்.
கண்டு அளவிலே ஜீவனுக்கும் ஆஹா. ஆ. ஆ. குதித்து பாய்ந்து கூடாமல் இருந்து உருண்டு ஆஹா. கைத்திடுப்பு ஆ. பறவை உண்டாகி பறந்து உண்டாகி பறந்து உண்டாகி ஆஹா. ஆ. பிறந்து ஆ. பறவை ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆ.
அப்படி பிரம்மத்தில் அடங்குவதால் இந்த பிரம்மமே பெரிதென்று அரியாய தவங்களை செய்து வரங்களை பெற்று சிவபெருமானை கோரி அரியாய தவங்களை செய்து பார்வதிகளையும் சிவமுகையும் நேராக பெற்று வருகின்ற நேரத்தில்
ஆ. ஆ. செய்து ஆ. போல் ஆ. அடே அப்பா, யார் அர்ஜுனன்?
டேய் டேய், அது தண்ணி விடு, தண்ணி விடுறதா?
ஆ. ஓ
தண்ணி குடுன்னு என்ன? ஏமா டேய், குண்டு ஒன்று போடு.
ஆபி ஆபி
நீ இப்ப நீ போய் நேரம்
வருகின்ற நேரத்தில் மன உறுதியாக சிவபெருமான் தவத்தை செய்து வருகின்றானா என்று
முடியலையா?
ஆ.
நான் என்ன செய்தேன்?
ஆ.
ஒரு வேடுவனாகவும் மனைவி வேடுவச்சியாகவும் இருக்கின்ற நேரத்திலே துரியோதனன் என்ன செய்தான்?
ஆஹா. ஆ. நேரத்தில் என்ன செய்தார்?
முகாசுரனை விட்டு நேராக கம்பத்தில் இருந்து அன்னவனை கீழே இறக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து நேராக பன்றியாக நோண்ட கட்டளையிட்டான் துரியோதனன்.
ஆ. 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 ஆ.
டேய் அப்ப முகாசுரனா?
ஆமா, நான் என்ன செய்தேன்? அவனை அர்ஜுனனை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்கிற எண்ணத்தை கொண்டு நேராக பன்றியின் மீது பானத்தை நான் விடுத்தேன்.
எண்ணத்தை கொண்டு நீங்க விடுத்தீங்க.
ஆனா மேலே அர்ஜுனன் மேலே இருந்த அண்ணவனும் பானத்தை விடுத்தான்.
விடுத்தா.
அப்ப சொல்றான், நான் என்னுடைய பானத்தால் தான் பன்றி இருந்தது, உனக்கு பன்றிக்கறி வேண்டும் என்றால் பானம் நீ விட்டது என்று சொல்லப்படாது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
இருவருக்கு வாக்குவாதம். உடனே பார்த்தார் என்னுடைய மனைவி பார்வதி என்ன செய்தார்? அந்த அர்ஜுனனுக்கு மச்சரேகை பார்க்க வேண்டும், அப்படி என்று சொன்ன காரணத்தால் இறங்கி வர நேரத்தில் மதபேதியை பாதாள பேதியை அந்த குளத்தை உட்பட செய்து நேராக அங்கிருந்து இறங்கி வர காலை தூக்கி அடித்தேன்.
பார்க்க வேண்டும் ஆ ஆ உட்பட செய்து ஆ ஆஹா ஆ ஆ
அடிச்ச உடனே கரகரன்னு சுத்தி வந்தான். அப்பதான் என்ன பண்ணா, எடுத்து வில்ல எடுத்தான்.
ஆ ஆ
என்ன பார்த்து அவன் அடிச்சான். அடிச்ச நேரத்துல அந்த கிட்ட வில்லடி வாங்குறத பேச்சா பேசுறான், வில்லடி பட்ட வில்லடி பட்டது.
ஓ, அர்ஜுன ஆச்சாரியா?
சரி,
அப்பா.
மணி நேரம் இந்தியான்னு தான் இருக்கிறேன்.
இந்த ஆளுகிட்ட இனிமே எதனா கேட்டா இந்த ஆளு கோவம் வந்துடும்.
ஆமா ஆமா
கேளு கேளு கேளு.
அப்புறம் சரசரமா மரத்துல ஏறிக்குவாரு.
ஆமா, கிளை கிளைக்கு தாண்டுவாரு.
அப்ப நான் குரங்கு
ஆமா, அதனால மன்னவா வாங்க.
பார்வதா.